ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னுடைய தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதுக்கு முந்தின பதிவில் நம்ம ஷகிலா சிஸ்டர் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதே கட்டிங்கை இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்க போகிறாங்க. இன்றைக்கி ரெண்டாவது கிளாஸுக்கு, அதாவது ரெண்டாவது நாள் வகுப்புக்கு இன்னும் அவங்கள ஆளே காணோம். வழக்கம் போல் ராணி தான் லேட் ஆகும். ராணி ஆல்ரெடி வந்தாச்சு. இன்னும் நம்ம ஷகிலா சிஸ்டர் ஆளை காணோம். அதாவது கிளாஸுக்கு லேட்டாக வர்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் வர்றாங்களா இல்லைன்ட்டு. இன்னும் வர வந்துட்டீங்களா?
மாஸ்டர் வந்துட்டு வணக்கம் வணக்கம் எல்லாம்.
வாங்க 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 வாங்க. உங்களை தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதான்
மாஸ்டர், நான் சொன்ன மாதிரி நான் வந்து இதை வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பண்ணிட்டேன்.
ம் மார்க் பண்ணிட்டீங்களா?
நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி சொல் ஹோம்ஒர்க் பண்ணிட்டேன், செக் பண்ணுங்க.
அதாவது ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதாவது நேற்று வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து கட்டிங் போடுறது சொல்லி கொடுத்துருந்தோம் இல்லையா? இன்னைக்கு வந்து அவங்க மார்க் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணிருக்கீங்கிறத நான் பார்த்துட்டு சொல்கிறேன், ஓகேவா?
கண்டிப்பாக மாஸ்டர்.
ஏன்னா அதை பார்த்து தான் அவங்க எந்த அளவுக்கு அவங்க மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கிறது தெரியும். ம் சரி, ஓகே.
ஓகே மாஸ்டர். அப்புறம் இன்றைக்கும் உங்கள் திருப்பி கட்டிங் தானா? நம்ம மிஷினுக்கு போகலாம்.
இல்லை இல்லை இன்னைக்கு நம்ம நேராக ஸ்டிச்சிங் தான் போகிறோம். நீங்கள் டிராயிங் பண்ணதை நான் செக் பண்ணிக்கிறேன்.
சரிங்க மாஸ்டர்.
மற்றபடி இன்னைக்கு ஸ்டிச்சிங் பண்ணி நீங்கள் தச் தைக்க போகிற ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஏன்னா கட்டிங் பண்ணதோட அப்படியே இருக்கு இல்லையா? இன்னைக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ண போகிறாங்க. அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த ப்ளவுஸை நீங்களே போட்டு பார்க்குறீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சொல்கிறீங்க, ரைட்டா?
சரிங்க மாஸ்டர். சரிங்க மாஸ்டர். எனக்கு எந்த Machine master?
ஆ ரைட், ஓகே. உங்களுக்கு எல்லாருமே கிளாஸில் உட்காந்துருக்குறாங்க. அந்த நடுவில் உள்ள மிஷினில் போய் பாருங்க.
Okay master.
வாங்க, இதுதான் நடு மிஷின். Right, okay. இல்லை கால் வச்சுருக்கீங்களா?
இல்லை வைக்கல.
ஒரு ஒரு காலை வந்து இதில் வச்சுக்கோங்க. ரைட் சைடை வந்து இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இதில் இதில்
ரைட்டா?
Right right ah sorry left right வந்து பெடலில் மிதிச்சிருவாங்கன்னா லைட்டாக வச்சுக்கோங்க.
left call
லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
தூக்க மாட்டேங்குதுன்னா நம்ம தூக்கணும்.
ம் ஆ ரைட், அவ்வளோதான்.
இதுல தூக்க
நீங்கள் எவ்வளோ மிதிச்சாலும் ஸ்லோவாக தான் போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான் அவ்வளோதான். ரைட். ஆமாம், நூல் வேறு நூல் போட்டுக்கலாம், பரவாயில்ல. நான் மாற்றிடுவோம். அந்த நூல் எடுத்து ரோஸ் கலர் நூலை. அதான் தைக்கிறீங்களா? அப்புறம் என்ன? ஐயோ, நான் கூட தைக்க மாட்டீங்களா நினச்சிட்டு இருந்தேன்.
நூல் போட்டுக்கலாமா?
இருங்க, த்ரெட்டு மாற்றிடலாம். அவ்வளோதான் இருப்பாரு. எதிச்சிடாதீங்க.
பண்ண மாட்டேன் அந்த வேலையை.
சரி சரி.
கீழே தப்பில நூல் இருக்கான்னு தெரியுதா?
ம் ஆ இல்லைங்க.
செக் பண்ணிக்கலாமா? என்ன கால் கொடுத்துருக்கா அதை செக் பண்ணிக்கலாமா?
அது சிசர் கொடு பாப்பா, சிசர் கொடு. ம் அப்படியே மிதிங்க. அவ்வளோதான். ஆ ரைட்.
ம் அப்படியே தைங்க, அப்படியே கொண்டு வாங்க. இன்னும் கொஞ்சம் மெதிங்க. ஆ ரைட். ஆ அப்படியே கட் பண்ணுங்க சிஸ்டர். ரைட், அவ்வளோதான். இல்லை இந்த எட்ஜில் கனெக்ட் பண்ணி போடுங்க.
எஜ்ஜில்
இந்த எட்ஜில் இதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி. ம்
ஆ ம்
ம் ஆ ரைட். கை எப்பயும் இப்படி தான் வச்சுருக்கணும், அதான் கரெக்டாக இருக்கும். ஆ ரைட், வெரி குட். அப்படிதான். அவ்வளோ. பாபியில் நூல் காலியாச்சு போல. கால் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டேன்.
த்ரெட்டு காலி ஆயிடுச்சு. ம் த்ரெட்டு சுற்றலாமா?
ஆ
இது பிடிச்சிக்கோங்க.
ம்
ஆ இப்போ மிதிங்க. பார்த்து இன்னொரு கை லைட்டாக பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். ரைட்.
இதுவே மாஞ்சா நூலா இருந்தா
கையை அறுத்து விட்டுருவோம்.
ஐயோ அது வந்துச்சு.
இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட், போதும்.
இப்போ இது கரெக்டாக பண்ணியிருக்கிறேன்னா கொஞ்சமாக கொஞ்சம் விட்டு.
ஃபஸ்ட்டு தையல் நல்லா போட்டீங்க, ரெண்டாவது தையல் இப்போ போட போகிறீங்க. பாபின் காலி ஆயிடுச்சுல.
ஆக்சுவலி முக்கியமான ஒரு விஷயம் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிக்கணும். நான் வந்து ஹோம்ஒர்க் பண்ணும்போது என்னோட வேற ஒரு கண்ணாடி போட்டிருந்தேன், இந்த கண்ணாடி இல்லை. தயவுசெய்து சதீஷ் என் கண்ணாடி கொஞ்சம் கொடு. எல்லாருக்குமே நாற்பதுக்கு மேலே வர்ற ப்ராப்ளம் தான், அதனால எனக்கு கண்ணு தெரியாதுன்னு நினச்சிடாதீங்க. சும்மா ஒரு ஒரு ரீடிங் கிளாஸ்.
ஸ்டைலுக்கு போடுறோம், ஸ்டைலுக்கு.
அதை எடுத்துடலாமா?
இதுதான் ஷக்கீலாவின் உண்மையான முகம்.
அந்த கண்ணாடி.
இல்லை இல்லை இல்லை, இது ஃபேஷன்.
ம்
இப்பதான் தெரியுது ரொம்ப க்ளோஸ்ல. இந்த மாதிரி நூல் போடணும்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த கண்ணாடி தான் போட்டு ஆகணும்.
அப்போ போட்டுறீங்களா? கோத்துறீங்களா?
இல்லை இப்போ நீங்களே பண்ணுங்க.
ஏங்க
இழுத்து விட்டுட்டீங்க நீங்க. நான் கோர்த்தது குறிச்சு இழுத்து விட்டுட்டீங்க.
அதுதாங்க நான் இழுத்தேன்.
அவ்வளோதான். இப்போ இந்த எட்ஜில் பண்ணுங்க. எட்ஜில். ஆ ரைட், ஆ ரைட். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த போட்டிருக்கிறீங்க இல்லையா, இதுதான் எட்ஜு தையல்.
ம்
அதாவது எட்ஜு தையலும் இட தையலும் தான் மெயினாக படிக்கணும். இதில் வந்து பேசிக்காக அதுதான். ஆனால் அதுதான் கரெக்டாக ஃபஸ்ட் டைமே கரெக்டாக போடுறீங்க. அப்படியே போடுங்க.
மாஸ்டர் மாஸ்டர் பாருங்க மாஸ்டர்.
தைச்சிட்டிங்களா? இங்கே ஆ வெரி குட். அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓரத்தில் இடத்துல போட்டு பழகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க அந்த எட்ஜு தையலும் இடத்தையிலும் இப்போ போட்டிருக்கிறாங்க. அதாவது இதை படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம என்ன ட்ரெஸ்ஸு தைச்சாலும் ஃபினிஷிங் நல்லா வரும்.
ஓகே
ஃபர்ஸ்ட் அதுதான். அந்த ஓரத்தில் இடத்துல போட பழகிட்டோம்னா மிஷின் வந்து நம்ம கண்ட்ரோல் வரும். ஏன்னா மிஷின் கண்ட்ரோல் இல்லாமல் சரு சருன்னு தைப்பாங்க, தைக்க தெரியாது இல்லையா. இந்த ஓரத்தில் இடத்துல போட்டோம்னா மிஷின் ஃபர்ஸ்ட் நம்ம கண்ட்ரோல் வரும். ரெண்டாவது ஃபினிஷிங் நல்லா வரும். எந்த மாதிரி ட்ரெஸ் தைச்சாலும் ஃபினிஷிங், ஒரு சேலை ஓரம் அடிச்சா கூட ஃபினிஷிங் அழகாக வரும். ரைட், சூப்பராக தைச்சிங்க. Right, okay.
Tea எதுவும் சாப்பிட்றீங்களா? இல்லை. வேணாம், சாப்பாடு லஞ்சு. டீ ரெடி இருக்கு, சாப்பிட்றீங்கன்னா கொண்டு வரேன்.
இந்த ஓரத்துலேயே போடுங்கக்கா. இந்த ஓரம் ம் ஆ ஓகே.
நிற்கிறேன்.
ஆ ரைட், அவ்வளோ. ஓகே, இந்த கோட்டு மேலே தைங்க. ம், அவ்வளோ. இந்த இருக்கு இல்லையா, இந்த சென்டர் டாட். ஓகேவா? இது ஆப்போசிட் இருக்கிறோம். இந்த ஆப்போசிட்டில் அந்த மார்க்கர் இருக்கு,
இதுதானே
இங்கே இருந்து இருங்க மார்க் பண்ணி தரேன். ம், அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரண்ட் ஷேப் நீங்கள் தைச்சிட்டிங்க.
சூப்பர்.
ரைட்டா?
பாருங்க என் ப்ளவுஸு இது வரைக்கும் நானே தைச்சிருக்கேன், மாஸ்டரோட ஹெல்ப்போட தான்.
ம், இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
பட்டு
அடுத்து பேக்கும் நம்ம ஆல்ரெடி முடிச்சிட்டோம். இன்னும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ரெடி பண்ணிட்டோம்னா ப்ளவுஸ் கம்ப்ளீட்.
ஓகே.
சீக்கிரத்தில் முடிச்சுட்டு இன்றைக்கி அவங்க ட்ரையல் பார்த்து போ ட்ரையல் பார்க்க போகிறாங்க எப்படி இருக்குன்ட்டு. சரியா? ரைட், அடுத்தது தைக்கலாமா?
ஆ
ரைட், அவ்வளோதான். முழு டெய்லராகவே ஆயிட்டீங்க.
ஓகே, முழு டெய்லராகவே ஆயிட்டேன். முழு டெய்லராக மாறிய ஷக்கீலாவை பாருங்க.
சரி, இப்போ ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
ஸோ
இன்னும் அந்த எம்மிங் பண்ணணும். நீங்கள் எம்மிங் பண்ணி ஊக்கு வச்சிட்டோம்னா ப்ளவுஸ் கம்ப்ளீட். ரைட்டா?
மாஸ்டர்,
சொல்லுங்கள்.
ஒரே நாளில் எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்க வச்சிட்டிங்க.
ம் ம் எடுத்துருச்சா?
எனக்கு ரொம்ப வேர்க்குது, ரொம்ப டென்ஷன் ஆகுது, ரொம்ப நாளைக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி இந்த பூக்கெல்லாம் போட்டு நாளைக்கே நான் ப்ளவுஸ் போட்டு காமிச்சிடுறேன் மாஸ்டர்.
சரி, அப்போ ஓகே. இப்போ நீங்கள் வரும்போது போட்டுகிட்டே வந்துடுறீங்களா? ஒன்று பண்ணுறீங்களா? உங்களுக்கு ஊக்கு வைக்க தெரியுமா?
தெரியாது மாஸ்டர், இங்கே வந்து பண்ணிக்கணும்.
சரி, நான் இப்போ ராணி வேணா ஊக்கு வைக்க சொல்லி உங்களுக்கு பழக்கி விட்றேன். இன்றைக்கி வைக்கிறீங்களா நாளைக்கு வைக்கிறீங்களா?
சரிங்க மாஸ்டர், நாளைக்கு வச்சுக்கிறேன் master.
நாளைக்கு வைக்கிறீங்களா? சரி, இன்றைக்கி இதோட கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அவங்க ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வேலை, ஆனால் ஒரு ஆர்வத்தோடு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணதுனால இந்த அளவுக்கு முடிச்சிட்டாங்க. இப்போ ஊக்கு வைக்கிறது வந்து நாளைக்கு வச்சுட்டு அப்படியே கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேவா?
Sure master, thank you master.
சரி, இன்றைக்கி வந்து Blouse முடிஞ்சிருச்சு. Right, okay.
Okay, see you tomorrow. Bye.